இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.50 ஓடி இருக்குங்க. இது கோட் பண்ணுற பிரைஸ் வந்து 2,60,000ங்கண்ணா. இதில் வந்து சின்ன நெகோசியபிள் கொடுக்கலாம். 800ண்ணா, 2000 மாடல்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பேப்பர் எல்லாம் கரண்ட்ல இருக்குங்கண்ணா. 75 கேட்குதுன்னா ஒரு சின்ன நெகோசியபிள் கொடுக்கலாம். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி வேக்னர்னா 2010 மாடல், ரெண்டு ஓனருங்கண்ணா. ஒரு 120 ஓடி இருக்குங்கண்ணா. இது ஒரு வந்து 220 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாங்கண்ணா. ஒரு சின்ன வித்தியாசம் கொடுக்கலாங்கண்ணா. ஒரு 50,000 கட்டினா மீதி லோன் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 92,000 ஓடி இருக்குங்கண்ணா. டயர் நாலுமே 80% கண்டிஷன்ல இருக்குங்கண்ணா. 3.15 கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசம் கொடுக்கலாங்கண்ணா. மகேந்திரா பொலேரோனா ஜெட்எல்எக்ஸ் வேரியன்ட்ங்கண்ணா. அதுவும் ஒரு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கண்ணா. TN 88 நம்பர்ல இருக்குங்கண்ணா. 2016, ரெண்டு ஓனருங்கண்ணா. 1.20 ஓடி இருக்குங்கண்ணா. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் வந்து 5,95,000ங்கண்ணா. ஆனால் இப்போ பார்க்க போற வண்டி இனோவாங்கண்ணா. 2009 மாடல், 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்னா 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. நீங்க மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5,50,000, 6 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்க வண்டிங்க அது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ண போற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பண்ண போறோம்னா 495 கோட் பண்ண போறோம்னா ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கொடுக்கலாங்கண்ணா. இது கோட் பண்ண போற ரேட் பார்த்தீங்கன்னா 190 கேட்குதுண்ணா. இது பார்த்து 2011, ரெண்டு ஓனர், டயர் நாலுமே புது டயர்ல இருக்குங்க. ஸ்விஃப்டோட இன்ஜின் தான். பெட்ரோல் வண்டியில சேம் அதே சேம் இன்ஜின் தான் இருக்கு. ஒரு 190 கோட் பண்ணுதுண்ணா. சின்ன டிஃபரன்ஸ் வண்டி கொடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லோ பட்ஜெட்டாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எங்கே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் தேடி பார்த்துட்டு இருந்தேன். KTR CARS இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருந்து திருப்பூர் போகிற வழியில் ஊத்துக்குளியில் தான் அமைஞ்சிருக்கு. 80,000லேருந்தே பார்த்தீங்கன்னா 800 கொடுத்துட்ருக்காங்க. 5 சீட்டர் 7 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு used cars வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நீங்கள் ஊத்துக்குளியில் திருப்பூர் சரௌண்டிங்கில் இருக்குங்கன்னா இவங்க லோனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோவில் போயிட்டு எந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் welcome to KTR கார்ஸ்னா. இப்போ நம்ம வந்து நம்ம LOCATION எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி ரோடுங்க. கரெக்டாக கவுண்டமலை நாலு ரோட்டில் LOCATION எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டி இருக்க வண்டியிலேருந்து ஒரு 50,000 அந்த ரேஞ்சில் இருந்து ஒரு 7 சீட்டர் 8 சீட்டர் இனோவா வரைக்கும் எல்லாமே நம்ம அவைலபிளாக இருக்குங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் 800லேருந்து இனோவா பொலிரோ அது வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. சரி, ஒவ்வொரு காராக பார்க்கலாம். நான் இப்போ நம்ம பார்க்க போகிற கார் வந்து இண்டிகா விஸ்டாங்கன்னா குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. 2013 சிங்கிள் ஓனருங்கண்ணா. அதுவும் லோக்கல் நம்பர், பெருந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.50 ஓடி இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 2,60,000ங்கண்ணா. இதில் வந்து சின்ன நெகோசியபிள் கொடுக்கலாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது i10ங்கண்ணா. மேக்னா வேரியன்ட் 2010 மாடல்னா எஃப்சி மட்டும் முடிஞ்சிருக்குங்கண்ணா. எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்தோம்னா 190 கேட்குதுண்ணா. 800ண்ணா, 2000 மாடல்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பேப்பர் எல்லாம் கரண்ட்ல இருக்குங்கண்ணா. 75 கேட்குதுன்னா சின்ன நெகோசியபிள் கொடுக்கலாம். நான் அடுத்து பார்க்க போகிற வண்டி i10 2016 மேக்னா வேரியன்ட்டுங்கண்ணா. இது ஒரு 3.30 கோட் பண்ணுங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. டயர் நாலுமே புதுசுங்க. 3,30,000 கோட் பண்ணதுங்க. ஃபுல் லோன் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்ப டிமாண்டாக இருக்க வெஹிக்கிள் ஆம்னி 2010, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. ஒரு 195 கேட்குதுன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாங்கண்ணா. பியூர் பெட்ரோல் அது. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி வேக்னர்னா 2010 மாடல், ரெண்டு ஓனருங்கண்ணா. ஒரு 120 ஓடி இருக்குங்கண்ணா. இது ஒரு வந்து 220 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாங்கண்ணா. ஒரு சின்ன வித்தியாசம் கொடுக்கலாங்கண்ணா. ஒரு 50,000 கட்டினா மீதி லோன் பண்ணி கொடுக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு வண்டி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் வண்டி 2011ங்கண்ணா. இது வந்து குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்கண்ணா. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 92,000 ஓடி இருக்குங்கண்ணா. டயர் நாலுமே 80% கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. 3.15 கேட்குது.
ஒரு சின்ன வித்தியாசம் கொடுக்கலாங்கண்ணா. மகேந்திரா பொலேரோனா ஜெட்எல்எக்ஸ் வேரியன்ட்ங்கண்ணா. அதுவும் ஒரு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கண்ணா. TN 88 நம்பர்ல இருக்குங்கண்ணா. 2016, ரெண்டு ஓனருங்க. 1.20 ஓடி இருக்குங்கண்ணா. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் வந்து 5,95,000ங்கண்ணா. ஆனால் இப்போ பார்க்க போற வண்டி இனோவாங்கண்ணா. 2009 மாடல், 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்னா, 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. நீங்க மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5,50,000, 6 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்க வண்டிங்க அது. வாங்க இன்டீரியர் பார்க்கலாங்கண்ணா. எல்லாம் பாத்துக்கண்ணா. லெதர் சீட் கவர் போட்டிருக்குன்னா, பின்னாடி கேப்டன் சீட் ஆல்டரேஷன் இருக்குங்கண்ணா. ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாதுன்னா வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. இதுக்கு நாங்கள் கோட் பண்ண போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பண்ண போகிறோம்னா, 495 கோட் பண்ண போறோம்னா ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கொடுக்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோங்கண்ணா. மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்க வெஹிக்கிள்னா. அது 2010, ஒரு சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் கூட இல்லாத வண்டிங்கண்ணா. இது கோட் பண்ண போகிற ரேட் பார்த்தீங்கன்னா 190 கேட்குதுண்ணா. நெக்ஸ்ட் ஒன் ஏ ஸ்டார். இது பார்த்தீங்கன்னா 2011, ரெண்டு ஓனர். டயர் நாலுமே புது டயர்ல இருக்குன்னா, ஸ்விஃப்டோட இன்ஜின் தான். பெட்ரோல் வண்டியில சேம் அதே சேம் இன்ஜின் தான் இருக்கு. ஒரு 190 கோட் பண்ணுதுண்ணா. சின்ன டிஃபரன்ஸ் வண்டி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து 2011 செவர்லெட் பீட். நீங்கள் அது மார்க்கெட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 170, 2 லேக் அந்த ரேட்டில் போயிட்டு இருக்க வண்டிங்க. இது வந்து 145 தான் கோட் பண்ணுறோம். அதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரெனால்டு குவிட், 2015 மாடல், ரெண்டு ஓனர், கம்பெனி அலாய் வீலோட டச் ஸ்கிரீன் இன்ஃபோட்டோ எல்லாமே வந்துருக்கு. இதோட மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 270, 280க்கு மேலே போகுதுங்க. நம்ம கோட் பண்ணுறதை 250 தான் பண்ணதுங்க. அதில் வந்து சின்ன டிஃபரன்ஸில் கொடுக்கலாங்க. 2 லேக்ஸ் வரைக்கும் பேங்க் லோன் எலிஜிபிள் இருக்கு. மாருதி சியாஸ்னா 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா, ZXi வேரியன்ட்னா, பெட்ரோல் வேரியன்ட்னா. நாலுமே கம்பெனி அலாய் வீல் வந்துருக்கு. கம்பெனி மியூசிக் சிஸ்டமோட வந்து, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, பார்க்கிங் சென்சார் எல்லாமே இருக்குன்னா, சைடு ஃபோல்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட் மிரரோட இருக்குங்கண்ணா. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல குறைஞ்சது ஒரு 550 ரேஞ்சில் கேட்பாங்க. நம்ம கேட்கறதே 495 தான் கோட் பண்ணதுங்கண்ணா. கஸ்டமர் ப்ரொஃபைல் ஓகே அப்படின்னா 100% லோன் பண்ணி தரலாங்கண்ணா. 2005 மாடல் ஜென் VXI, நாலுமே புது டயர் கண்டிஷன்ல இருக்குங்க. பியூர் பெட்ரோல் ஓடி இருக்குங்க. நம்ம இது வண்டி கோட் பண்ண போற பிரைஸ் வந்து 135 கோட் பண்ணது. ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல பண்ணலாம். ஒரு 50,000 கட்டினா லோக்கல் கஸ்டமருக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல்டோ LXi 2010 model, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பரோட இருக்கு. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் 220 கேட்குது. ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல கொடுக்கலாங்க. இதுக்கு ஒரு 50,000 கட்டினா லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது ஆல்டோ K10 VXI 2011 model, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு. Full and full leather seat கவரோட இருக்கு. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் வந்து 220 கேக்குது. இதுல வந்து சின்ன டிஃபரன்ஸ் பண்ணலாம். இதுக்கு இதே மாதிரி 50,000 கட்டினா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல்டோ 800 VXI வேரியன்ட்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 230, 250 அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்றது வந்து 225 பண்ணது. இதுல வந்து பெஸ்ட்டாக நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாங்க. இது பார்க்க போற வெஹிக்கிள் ஸ்விஃப்ட் வண்டி தாங்க. 2016 ZDI diesel variant வண்டிங்க. நாலுமே அலாய் வீல் வந்துருங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஸ்டேரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. 90,000 kilometre, proper maintenance service ரெக்கார்டில் இருக்குங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் வந்து 530 கேக்குது. ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல பண்ணலாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்க மார்க்கெட்ல செக் பண்ணி பாருங்க. இந்த வண்டி 575 அதுக்கு மேலே தான் இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து ஸ்விஃப்ட் VXஐங்க. 2017 model, single owner condition இருக்கு. 52,000 தான் ஓடி இருக்குங்க. Full and full company maintenance இருக்குங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ண போற பிரைஸ் வந்து 485 தான் பண்ணுது. நீங்க மார்க்கெட்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஒரு 525, 550 அந்த ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்காங்க. 485 பண்ணதுங்க. சின்ன நெகோசியேட்ல கொடுக்கலாங்க. 100% லோன் பண்ணி தரலாங்க வெஹிக்கிள்.